எல்லோரும் இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்துங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி சேனலுக்கு கீழேவே கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலை எழுந்துச்சி கீழே போனதே ரொம்ப லேட்டு தான். ஸ்ரீபாப்பா லேட்டாக தான் எழுந்துருச்சா. கீழே போனால் அத்தை டோனிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. நீங்களாம் வரல, நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாங்க. சரி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கு இடையில ஸ்ரீபாப்பாவுக்கும் நான் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அவங்க அப்பா கடைக்கு போகிறாங்கன்ட்டு வேடிக்கை காமிச்சிட்டு நின்னோம். அப்புறம் அத்தை வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டாங்க. ஸ்ரீபாப்பா வந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தேன். இந்த டோனி வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல, என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் அத்தை மாமாவுக்கு மட்டும் இட்லி ஊற்றி வை அப்படின்னு சொன்னனால சரி மாமாவுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டு நானுமே சாப்பிட்டு உட்காந்துட்டேன். எனக்கு யூடியூப்பில் வந்த கமெண்ட்லேயே இன்றைக்கி வந்து இந்த கமெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த தம்பி அனுப்புனது, அக்கா உங்களுக்கு நான் இருக்கேன், எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நீங்கள் கூட பிறந்த அக்கா மாதிரின்னு சொன்னது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you.